பாடல் எண் நூற்றி ஆறு சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் நூற்றி ஆறு. எல்லாம் இறைவன் செயல். கரந்தொருவன் கனை தொடுக்க மேல் பறக்கும் வல்லூற்றின் கருத்தும் கண்டே உறந்தையுற்று கானகத்தில் உயிர்ப்புறா பேடு தனக்கு உரைக்கும் காலை விரைந்து விடம் தீண்ட உயிர் விடும் வேடன் கணையால் வல்லூறும் வீழ்ந்தது அரண் செயலே ஆவதல்லால் தன் செயலால் ஆவதுண்டோ அறிவுள்ளோரே. எல்லாம் இறைவன் செயல். கரந்தொருவன் கனை தொடுக்க மேல் பறக்கும் கரந்தொருவன் கனை தொடுக்க மேல் பறக்கும் வல்லூற்றின் கருத்தும் கண்டே உறந்தையுற்று கானகத்தில் உயிர் புறா பேடு தனக்கு உரைக்குங்காலை விரைந்து விடம் தீண்ட உயிர் விடும் வேடன் கணையால் வல்லூறும் வீழ்ந்தது அரண் செயலே ஆவதல்லால் தன் செயலால் ஆவதுண்டோ அறிவுள்ளோரே. ஒரு வேடன் காட்டில் ஒளிந்திருந்து ஒரு வேடன் காட்டில் ஒளிந்திருந்து புறாக்கள் மீது அம்பை தொடுக்க அதைக் கண்டு அஞ்சி பறந்து கொண்டிருந்த புறாக்கள் இரண்டில் ஒன்று, இரண்டு புறாக்கள் பறக்கிறது, ஒன்று ஆண் புறா, ஒன்று பெண் புறா. பறந்து கொண்டிருந்த புறாக்கள் இரண்டில் ஆண் புறா தன் பெண் புறாவை பார்த்து, நம்மை உண்ண கீழே பூமியின் வேடன் உள்ளான், வானத்தில் வல்லூர் என்ற பறவை பறக்கின்றது, என் செய்வோம் என கூறியே வருந்தியது. அந்த நேரத்தில் அவ்வேடன் அம்பு தொடுக்கும் அப்போது ஒரு புதரில் இருந்து பாம்பு தீண்ட அதனால் அவன் அந்த வேடன் இறந்தான். அவன் கையில் இருந்த அம்பு குறிதவறி விடுபட்டு மேலே போய் வல்லூறு பறவையை கொன்றது.
எல்லாம் இறைவனது செயலே. இது எல்லாம் இறைவனது செயலே அல்லாது ஒருவன் செயலால் ஆவது உண்டோ? வேடன் புறாக்களுக்கு குறிவைத்தான். வல்லூரும் மேரு மேலே பறந்தது. ஆனால் பாம்பு வேடனை தீண்டியதால் வேடனுடைய அம்பு குறி தவறு புறாவை கொல்ல நினைத்த வல்லூரை கொன்றது. இது எல்லாம் இறைவன் செயல் என்று பாடலாசிரியர் குறிப்பிடுகின்றார். மீண்டும் பாடலை பார்ப்போம். எல்லாம் இறைவன் செயல். கரந்தொருவன் கனை தொடுக்க மேல் பறக்கும் வல்லூற்றின் கருத்தும் கண்டே உறந்தையுற்று கானகத்தில் உயிர்ப்புறா பேடு தனக்கு உரைக்கும் காலை விரைந்து விடம் தீண்ட உயிர் விடும் வேடன் கணையால் வல்லூரும் வீழ்ந்தது. அரண் செயலே ஆவதல்லால் தன் செயலால் ஆவதுண்டோ அறிவுள்ளோரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து நூற்றி ஆறாவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திரமேரூரிலிருந்து. நன்றி ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.